Snegithi Foodsல நாங்கள் மாட்டு தீவனம் பண்ணிட்டு இருந்தோங்க. மாட்டு தீவனம் வந்து எங்களால் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலைங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் செக்கு எண்ணெயும் மசாலா பொடி பண்ணுறனால மாட்டு தீவனம் வந்து எங்களால் தொடர்ந்து பண்ண முடியல. அதில் சில சில சிரமங்கள் இருந்துச்சு. அதாவது உணவு உற்பத்தியோடு எங்களால் கேட்டில் ஃபீட் பண்ண முடியல. அதனால் இந்த மிஷினை வந்து சர்வீஸ் பண்ணி சேலுக்காக கொடுத்துட்றோம். இதுக்கு வந்து 2 ஹிந்திக்கார பசங்க வந்திருந்தாங்க. உண்மையாலுமே செமையாக வேலை செஞ்சாங்க. நாமெல்லாம் வந்து நின்று வேடிக்கை பார்ப்போம், இது எப்படி கல்லலாம் என்ன ஏதுன்ட்டு. டப்புன்னு வந்து தூக்குனாங்க. டப்புன்னு வந்து Snegithi Foodsல நாங்கள் கலப்பு தீவனம் உற்பத்தி பண்ணிட்டு இருந்தோங்க. நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சுங்க. இருந்தாலும் என்னென்னா கலப்பு தீவனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வாங்குகிற தானியங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜலிச்சதில் சின்ன தானியம், உடஞ்சது, இந்த மாதிரி செகண்ட்ஸ் தானியம் தான் வாங்க முடியுங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு 22 ரூபாலேருந்து 25 ரூபா 6 ரூபா வரைக்கும் வந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் கிராமத்தில் இருக்கிறனால வாங்கி உற்பத்தி பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் என்னாச்சுன்னா அதில் கொஞ்சம் செல்லுப்பூச்சி வர ஆரம்பிச்சிச்சுங்க. செல்லுப்பூச்சி வந்தனால நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிலில் என்னதான் காய போட்டாலும் மழை காலத்துக்குலாம் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுங்க. அது போல் நம்ம உணவுப் பொருள் உற்பத்தி பண்ணுறதுனால இந்த மாதிரி பூச்சி தொல்லைகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மாட்டு தீவனத்தை நிறுத்திட்டேங்க. மாட்டு தீவனம் நிறுத்தினால இப்போது இந்த மாட்டு தீவன இயந்திரத்தில் வந்து நம்ம மறுபடியும் சர்வீஸ் பண்ணி மறுபடியும் விற்பனை பண்ணுறதுக்கு கழட்டிகிட்டு இருக்காங்க. அதை வந்து ஏற்றி விட்றேங்க. உங்களுக்கு மாட்டு தீவனம் சம்மந்தமாக ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும், எப்படி கலப்பு தீவனம் உற்பத்தி